அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காக்கி கதனையா. நான் அம்மா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். பேர் சொல்ல வேண்டும் இவர் போல் யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வாக்கிற்கு பொருத்தமானவர். தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களுள் குறிப்பிடத்தக்க ஒருவராக கருதப்படுபவர் பெருந்தலைவர் காமராஜர். தான் முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் சாதி மதம் வேறுபாடின்றி தொடக்க கல்வி இலவசமாக்கப்பட்டது. 6000 கிராமங்களில் பள்ளிகளே இல்லை என்பதை அறிந்து பள்ளிகள் இல்லா கிராமங்கள் தோறும் ஓர் ஆசிரியர் பள்ளிகளை திறந்தார். ஏழை குழந்தைகள் கல்வி பெற தான் கையேந்தி பிச்சை எடுக்கவும் தயார் என்றார். கல்வி என்ற செல்வத்தை பெற்றுவிட்டாலே வறுமை தானாகவே நீங்கிவிடும் என்பது காமராஜரின் எண்ணம். தான் படிக்காவிட்டாலும் இந்த தேசம் படிக்க வேண்டும் என்பது காமராஜரின் எண்ணம். ஒருமுறை ஒரு சிறுவன் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த போது அச்சிறுவனிடம் காமராஜர் ஏன் பள்ளிக்கு செல்லவில்லையா என்று கேட்டதற்கு, பள்ளிக்கு வந்தால் சோறு போடுவீங்களா என்ற அச்சிறுவனின் எதிர்கேள்வியை மனதில் கொண்ட காமராஜர் போட்டார் ஒரு சட்டம். அதுதான் இலவச மதிய உணவு திட்டம். இந்த திட்டம் வந்த பிறகு இடைநிற்றல் குறைந்தது. கல்வி கற்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்தது. கல்வியில் புரட்சி செய்த காமராஜரின் பணி காலத்தால் மறக்க இயலாது. எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றால் கல்வி கண் திறந்த காமராஜர் இறைவன்தான். கல்வியில் புரட்சி செய்த காமராஜருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அவரது பிறந்த நாளான ஜூலை 15ஆம் தேதியை நாம் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி வருகின்றோம். தனது வாழ்நாள் முழுவதையும் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக கையேந்தி பிச்சை எடுக்கவும் தயார் என்று தனது வாழ்நாள் முழுவதையும் போராட்டத்தில் கழித்தவர் காமராஜர். அவரை பற்றி பேசுவோம், அவரது நினைவுகளை தூண்டுவோம் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.